இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 2.33. கொஷின் பாருங்கள். 1 + 5 + 9 + எக்ஸட்ரா என்ற தொடரில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 190 கிடைக்கும்? இப்போது நமக்கு கூட்டுத்தொடர் வரிசையில் கொடுத்துட்டாங்க. 1 + 5 + 9 ப்ளஸ்ன்னு எக்ஸட்ரா போயிட்டே இருக்குது. இவங்க என்ன கொடுத்துட்டாங்க, எத்தனை உறுப்புகள் இந்த மாதிரி நம்ம கூட்டினோம்னா நமக்கு 190 கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த 190ன்றது வந்து எஸ்எனோட மதிப்பு அவங்களே கொடுத்துட்டாங்க. முதல் உறுப்பு 1ன்னு தெரியும். பொது வித்தியாசம் ரெண்டு லெஸ் பண்ணும்போது நமக்கு 4ன்னு கிடைக்கும். இப்போ இதை வச்சு எண்ணிக்கை எண் வந்து எத்தனை அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறது நம்ம எடுத்து எழுதியாச்சு. 1 + 5 + 9 + எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் முதல் உறுப்பு ஏ நமக்கு தெரியும் 1ன்னுட்டு எடுத்து எழுதிக்கலாமா? அடுத்து பாருங்க, பொது வித்தியாசம் என்ன, T2 - T1. இது நீங்கள் வேணால் எழுதிக்கலாம், இல்லை நீங்கள் டேரெக்டாகவே T2ஓட மதிப்பு என்ன 5 - T1ஓட மதிப்பு என்ன 1 எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ கழிக்கும் போது என்ன வரும் 4. டினோட மதிப்பு 4. இதை டேரெக்டாகவே நீங்கள் பொது வித்தியாசம் டி ஈக்குவல், இப்போ இதை லெஸ் பண்ணும்போது நமக்கு 4, அப்போ டி ஈக்குவல் 4 அப்படின்னு நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து என்ன கொடுத்துட்டாங்க, எஸ்எனோட மதிப்பு இதில் கொடுத்துருக்காங்க என்ன 190. இப்போ நம்மளை என்ன கேட்குறாங்க, எண்ணிக்கை என்னோட மதிப்பு இங்கே என்ன அப்படின்னு நம்ம கேட்டுட்ருக்காங்க. சரிங்களா? இப்போ என்னோட மதிப்புக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். N divide by 2 into 2a plus n minus 1 into d equal 190. அதாவது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நமக்கு n divide by 2 into 2a plus n minus 1 into d. SN வந்து இந்த பக்கம் நம்ம போட்டு எழுதுவோம், ஆனால் நம்ம இந்த பக்கம் மாற்றி எழுதிருக்கோம். சரிங்களா? ஏன்னா ஈக்குவல் போது இப்படியும் எழுதிக்கலாம், அப்படியும் மாற்றி எழுதிக்கலாம். முடிஞ்சால் இந்த ஸ்டெப்பை வந்து பிளாக்ல கொடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்போது நம்ம இந்த பக்கம் வகுத்தில் இருக்கிற 2 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் பெருக்கல மாறுமா, அப்படின்னு என் மட்டும் வரும். அப்போ என் இன்ட்டு 2 ஏவோட மதிப்பு என்ன 1 ப்ளஸ் என் அப்படியே வந்துடும், மைனஸ் 1 டியோட மதிப்பு 4 ஈக்குவல் 190 இன்ட்டு 2ன்னு வருமா? பாருங்கள், இப்போ என் இன்ட்டு 2 இன்ட்டு 1 2 ப்ளஸ் இந்த 4 இருக்குது பார்த்தீங்களா? அப்போ 4 இந்த என் மைனஸ் 1 பெருக்கல் இருக்க பெருக்கலாமா? அப்போ n into 4 4n plus into minus minus 1 into 4 4 equal. முடிஞ்சளவுக்கு இந்த ஈக்குவலை ஒரே நேராக போட்டுக்கோங்க. சரிங்களா? 190ஐயும் ரெண்டையும் பெருக்கும் போது என்ன வரும்? 9 இன்ட்டு 2 8, மீதி 1, அடுத்து மீதி 1, 2 இன்ட்டு 1 2, அந்த 1 3, இந்த 0 இருக்கிறதுனால 0 போட்டுக்கலாம். 380. சரிங்களா? இப்போ என் இன்ட்டு இந்த 4n அப்படியே வரும். இப்போ இங்கே ப்ளஸ் 2 இருக்குது, மைனஸ் 4 இருக்குது, கழிச்சு என்ன வரும்? மைனஸ் 2ஆ? மைனஸ் 2 ஈக்குவல் 380.
இப்போ இந்த எண் வந்து பெருக்கல் இருக்கா, இதை எடுத்து உள்ளே பெருக்கலாம். 4 4 எண்ணெய் இருக்குது, இங்கே என்ன இருக்குது. அப்போ என்ன வரும்? பெருக்கும் போது 4 அப்படியே வந்துட்டு என் இன்ட்டு என் என் ஸ்கொயர்னு வருமா? அடுக்கில் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. பெருக்கும் போது நமக்கு 2 மைனஸ் அடுத்து என் இன்ட்டு 2 2n அப்படின்னு வரும், ஈக்குவல் 380. இப்போ 4n square minus 2n, இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிற அந்த 380 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வருமா? மைனஸ் 380 ஈக்குவல் 0. இப்போ இது பார்த்திங்கன்னா நமக்கு காரணி மெத்தடுக்கு வந்துருச்சு. இப்போ காரணிப்படுத்தலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், நம்பர் வந்து பெருசாக இருக்கா? அப்போது இது மூணுமே வந்து ரெண்டால் வகுப்படும். அப்போது ரெண்டால் வகுத்துட்டு காரணிப்படுத்திக்கலாமா? ரெண்டால் இருபுறமும் வகுக்க. சரிங்களா? அப்போது ரெண்டால் இருபுறமும் வகுக்கும் போது பாருங்க, இப்போ எடுத்து எழுதும் போது 4n square divide by 2ன்னு வருமா? மைனஸ் 2n divide by 2 minus 380 divide by 2 equal 0வா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலா, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கேயும் ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்றா. 18இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 9 ரெண்டு இருக்குது. இந்த 0 அப்படியே வந்துடும். அப்போ இங்கே என்ன வரும்? 2n square minus, இங்கே இது மேலேனா ஒன்று இருக்கிற அர்த்தம், ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான், மைனஸ் என் மைனஸ் 190 ஈக்குவல் 0. இப்போ காரணிப்படுத்தலாம். இங்கே முன்னாடி எந்த நம்பருமே இல்லைன்னா 1 இன்ட்டு இங்கே என்ன நம்பர் இருக்குதோ அதை அப்படியே எடுத்து மேலே எழுதிப்போம். இங்கே இருக்கிற நம்பரை கீழே எழுதிட்டு பெருக்கிக்குவோம். பட் இங்கே முன்னாடி ஏதாவது நம்பர் இருந்ததுன்னா அந்த நம்பரையும் எடுத்து இதுக்கும் இங்கே இருக்கிற என்ன நம்பர் இருக்கோ அது கூட பெருக்கிட்டு தான் நம்ம காரணிப்படுத்தணும். சரிங்களா? அப்போது 2 இன்ட்டு 190 பெருக்கும் போது பாருங்க, 18 நீ 1 2 3 380. அப்போது பெருக்கனா நமக்கு மைனஸ் இருக்கிறதுனால 380 மைனஸ் 380. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 1 இருக்குது. அப்போ பெருக்குன்னா நமக்கு 380 வரணும். கூட்டினாலோ கழிச்சாலோ நமக்கு மைனஸ் 1 வரணும். சரிங்களா? இப்போ இங்கே பெருக்கணும் பார்த்தீங்களா, 19 இன்ட்டு 2. அப்போ இங்கே என்ன பண்ணலாம்? காமனாக வந்து 19 இன்ட்டு 20 பெருக்கும் போது நமக்கு 380ன்னு வரும். சரிங்களா? அப்போது நாங்கள் இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது. அப்போ பெரிய எண்ணுக்கு மைனஸ் குறி போட்டுக்கலாமா? பெரிய எண்ணுக்கு மைனஸ் குறி போட்டுக்கணும்னா பாருங்கள், இப்போ ப்ளஸ் 19 இன்ட்டு மைனஸ் 20 பெருக்குன்னா 380, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 380. 19 மைனஸ் 20 கழிச்சா எவ்வளோ? மைனஸ் 1 கிடச்சிச்சா? அடுத்து இந்த மாதிரி நம்ம எடுத்து எழுதியாச்சு. அதே போல் அங்கே நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முதல்ல 2n இல்லை ஒரு எண் இல்லை சம்திங் எந்த நம்பர் வேணால் கேட்டோம், எக்ஸோ என்னு எந்த நம்பர் கொடுத்துருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம எடுத்து எழுதுனதுக்கப்புறம் இங்கே முன்னாடி இருக்கிற நம்பரு இங்கே 2n இருக்குது. அப்போ 2nனால் வகுக்கணும். 2nனால் வகுக்க முடிஞ்சுன்னா வகுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? 2n ரெண்டு பக்கமும். அப்போ இந்த ரெண்டுக்கும் இங்கே கேன்சல் ஆச்சிருமா? 10 வந்துடுமா? அப்போ இது எடுத்து எழுதும் போது எப்படி வரும்? 2n plus 19 into இங்கே n minus 10 equal 0ன்னு வரும். சரிங்களா? இப்போ இங்கே எதுவுமே இல்லை, நம்ம அப்படியே எடுத்து எழுதிப்போம். x minus 2, x minus 3, ஆனால் சம்திங் ஒரு நம்பர் போட்டுப்போம். இந்த மாதிரி இருக்கும்போது கேன்சல் ஆகுமான்னு செக் பண்ணணும். கேன்சல் ஆகலாம், அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இப்போ பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும் போது 2n plus 19 equal 0, n minus 10 equal 0. சரிங்களா? இப்போ 2n இந்த பக்கம் ப்ளஸ் 19 இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 19 மாறுமா? அப்போது மைனஸ் 19 n மட்டும் மதிப்பு மட்டும் தான் நமக்கு வேணும். இப்போ எண்ணை மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் பெருக்கலுக்கு ரெண்டு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? அப்போ n equal minus 19 divide by 2. சரிங்களா? அடுத்து பாருங்க, இப்போ இங்கே n வந்து மைனஸ் 10ன்னு இருக்குது. மைனஸ் 10 ஆகிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 10 மாறுமா? அப்போ n equal 10. இப்போ என்னோட மதிப்பு நமக்கு 2 கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த பக்கம் மைனஸ் வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் வந்து நமக்கு பொருந்தாது. அப்போ therefore n equal minus 19 divide by 2 என்பது பொருந்தாது. அப்போ என்னோட மதிப்பு என்னவா இருக்கும்? 10. சரிங்களா? n equal 10. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.